விகாரை கட்டி இருக்கின்ற அந்த இருபது தரப்பை தவிர ஏனைய தரப்புகளுக்கு ஏனைய காணிகள் அனைத்தையும் விடுவிக்கிறதா. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு அரசாங்கம் தள்ளி இருக்கிறது. இதுக்கு முதல் அப்படி இந்த வெசாக்காண்டு நாங்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு ஒரு விசேட வெற்றி ஒன்று கிடைத்தது. இந்த சட்டவிரோத விகாரை சட்டவிரோதமாகவே தொடர்ந்து இருக்கு. புலியில வந்து இருந்த அந்த தமிழரசு கட்சியுடைய முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜாவை பிடித்து அந்த சட்டவிரோத விகாரையை வந்து சட்டபூர்வமாக்கின செயல்பாடுகள் மாதிரி இங்கே நடைபெறாமல் இருக்கிறதுக்கு வந்து
அனுரவின் மீது அதிருப்தியாக இருந்திருந்தால் ஐக்கிய தேசிய கட்சி என்ற ஒரு சிங்கள கட்சிக்கோ அல்லது எஸ்டிஏபி என்ற ஒரு சிங்கள கட்சிக்கோ தமிழ் மக்கள் வாக்களித்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. மிக தெளிவாக தமிழ் கட்சிகளுக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள். அதன் ஊடாக இங்கே ஒரு இனப்பிரச்சனை இருக்கிறது என்கின்ற ஒரு தெளிவான செய்தியை வந்து தமிழர்கள் கூறியிருக்கிறார்கள். இனப்பிரச்சனை தீர்வு என்பதனுடைய முக்கிய செயல்பாடுகளில் ஒன்றாக இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், இந்த சட்டவிரோத கட்டுமானங்கள் அகற்றப்பட வேண்டும். இதனை இனியாவது அனுரகுமார திசாநாயக்க புரிந்து கொள்ள வேண்டும்.
விஹாரைக்கு சட்டவிரோத விஹாரையை சட்டவிரோத விஹாரையை கையெட்டு வடக்கங்கிழக்கம் வடக்கங்கிழக்கம் இந்த மண் எமது கடல் எமது கடல் எமது நிலம் எமது நிலம் கையெட்டு கழகம் சட்டவிரோத விஹாரியை சட்டவிரோத விஹாரியை சட்டவிரோத விஹாரைக்கு கையெட்டு கையெட்டு குருந்தூர் மலை வடக்கு நாடு குருந்தூர் மலை திருகோணேச்சரம்.
இன்றைக்கு வெசாக் பௌர்ணமி அன்று நாங்கள் ஒவ்வொரு முறை தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்பதாக அதை எதிர்த்து போராடுவது வழக்கம். அந்த வகையிலே இன்றைக்கும் தையிட்டியிலே இந்த போராட்டங்களை நாங்கள் பாதிக்கப்பட்ட குடும்பங்களோடு சேர்ந்து பொதுமக்களோடு நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த வெசாக்காண்டு நாங்கள் நடத்துகின்ற இந்த போராட்டத்துக்கு ஒரு விசேட வெற்றி ஒன்று கிடைத்திருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் தேசிய பேரவையிலே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெற்ற பொழுது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் ஒரு உரிமையாளர் திரு சாதுஜன் அவர்கள் இந்த வட்டாரத்தில் வந்து எங்களுடைய வேட்பாளராக வந்து போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்றிருக்கின்றார். அது இந்த போராட்டத்துக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு மைல் ஸ்டோன், மைல்கல். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கட்டுமான வேலைகள் பிரதேச சபையிலே அனுமதி பெற்றுத்தான் கட்டக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு கட்டுமான வேலைக்கும் பிரதேச சபை அனுமதி கொடுக்காவிட்டால் அது ஒரு சட்டவிரோத கட்டடமாகத்தான் அமையும். அந்த வகையிலே இந்த தையிட்டி விஹாரை இதுவரைக்கும் சபை வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் தான் கட்டப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த தையிட்டி தையட்டிக்குரிய வட்டாரம் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய ஒரு பலப்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இன்றைக்கு தமிழருடைய தாயகத்திலே தமிழ் மக்களுடைய இருப்பை அழிப்பதற்கு நடைபெறுகின்ற இந்த சிங்களமயப்படுத்தல் வேலை திட்டம், பௌத்தமயப்படுத்தல் வேலை திட்டங்கள் போன்ற அனைத்து விடயங்களுக்கும் வந்து இந்த தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் வந்து இன்றைக்கு ஒரு அடையாளமாக வளர்ந்து விட்டது. அனைத்து தரப்புகளாலும் வந்து இது ஒரு மிக மோசமான ஒரு அநீதி அந்த விடய ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற அளவுக்கு இந்த தையிட்டி விகாரை விஷயம் வளர்ந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் கடந்த தேர்தல் காலத்திலே கூட தேசிய மக்கள் சக்தி பல தடவைகள் வாக்குறுதிகள் வழங்கினது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட இருந்த சூழலிலே இந்த மக்கள் அரசியல்வாதிகளை விட்டுவிட்டு இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கே இருக்கக்கூடிய இந்த சட்டவிரோத விகாரைக்குரிய பிக்குவையும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய நாகவிகார நாகவிகார பிக்குவோடையும் பேசி அந்த மக்கள் விரும்புகின்ற ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ளலாம் என்ற வாக்குறுதியை கொடுத்தது. இந்த அதுக்கு பிறகு வந்து தேர்தல் நடைபெற பெற்றுக்கொண்டிருந்த அந்த கடைசி கிழமைக்குள்ளே வந்து சொன்னவன் அந்த விகாரை கட்டி இருக்கின்ற அந்த இருபது தரப்பை தவிர ஏனைய தரப்புகளுக்கு ஏனைய காணிகள் அனைத்தையும் விடுவிக்கிறதாக. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு அரசாங்கம் தள்ளி இருக்கிறது. இதுக்கு முதல் அப்படி எந்த ஒரு இடத்துலையும் வந்து இது சட்ட விரோதம் என்றதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் நாங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். மக்களுடைய ஆணையும் இந்த போராட்டத்துக்கு கிடைச்சிருக்கின்ற இடத்துல, இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஆணையும் கிடைச்சிருக்கின்ற இடத்துல ஒட்டுமொத்த தமிழ் தேசிய சிந்தனையோடு இருக்கக்கூடிய மக்களும் இதை பலப்படுத்த வேண்டிய கட்டாய தேவையிலே இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய பங்களிப்பை எதிர்காலத்தில் எங்களுக்கு பூர்ணமாக வழங்க வேண்டும் என்றும் நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.
தங்களுடைய பௌத்த தேசிய நிலைப்பாட்டை அவர்கள் அங்கீகரிக்கிறார்கள் என்று கூறி இனப்பிரச்சினை என்ற ஒன்று இல்லை என்று சொல்ல முற்பட்டார்கள். ஆனால் இந்த தேர்தல் முடிவுகள், உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் ஒன்றை தெளிவாக காட்டுகிறது. சிங்கள பௌத்த பேரினவாதிகளுடைய கருத்துக்களை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழர்கள் அதனை முற்றுமுழுதாக நிராகரித்திருக்கிறார்கள். தமிழ் தேசியம் பேசுகின்ற தரப்புகளுக்கு வந்து அவர்கள் மீண்டும் வாக்களித்திருக்கிறார்கள். இவ அனுரவின் மீது அதிருப்தியாக இருந்திருந்தால் ஐக்கிய தேசிய கட்சி என்ற ஒரு சிங்கள கட்சிக்கோ அல்லது எஸ்டிஏபி என்ற ஒரு சிங்கள கட்சிக்கோ தமிழ் மக்கள் வாக்களித்திருக்க முடியும். ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யவில்லை. மிக தெளிவாக தமிழ் கட்சிகளுக்கு தான் வாக்களித்திருக்கிறார்கள். அதன் ஊடாக இங்கே ஒரு இனப்பிரச்சனை இருக்கிறது என்கின்ற ஒரு தெளிவான செய்தியை வந்து தமிழர்கள் கூறியிருக்கிறார்கள். அந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தையும் இந்த வாக்களிப்பின் மூலமாக அந்த மக்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே அந்த இனப்பிரச்சனை தீர்வு என்பதனுடைய முக்கிய செயல்பாடுகளில் ஒன்றாக இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், இந்த சட்டவிரோத கட்டுமானங்கள் அகற்றப்பட வேண்டும். இதனை இனியாவது அனுரகுமார திசாநாயக்க புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொல்லி சொன்னால் தமிழ் சிங்கள மக்களுக்கு இடையிலே ஒரு துருவமயப்படுத்தப்பட்ட உறவு நிலைதான் அதிகரிக்குமே தவிர ஒரு பொழுதும் இன நல்லிணக்கம் ஏற்படுத்தப்பட போவதில்லை. ஆகவே இந்த இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்பதற்கு என்ற அந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டு செல்வோம்.